எல்லாரும் சொல்றாங்க பாசிட்டிவா யோசிச்சா எல்லாம் சரியாகும்னு. ஆனா நான் உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்ல போறேன். Positive Thinking கூட சில நேரங்களில் டேஞ்சராக இருக்கலாம். ஏன்னா Positive Thinking இரண்டு வகையாக இருக்கு. ஒன்னு ரியாலிட்டியை ஃபேஸ் பண்ற பாசிட்டிவிட்டி, இன்னொன்னு ரியாலிட்டியை அவாய்ட் பண்ற பாசிட்டிவிட்டி. இதுல செகண்ட் டைப் தான் ப்ராப்ளம். எக்ஸாம்பிளுக்கு ப்ராப்ளம் இருக்குது, பெயின் இருக்குது, கன்ஃபியூஷனும் இருக்குது. ஆனா மனசுக்குள்ள நீங்க சொல்லிக்கிறது எவ்ரி திங் is fine, எல்லாம் யூனிவர்ஸ் பார்த்துக்கும், ஜஸ்ட் ஸ்டே பாசிட்டிவ். இப்படி நாம் சொன்னால் பிரெயினுக்கு என்ன சிக்னல் போகுது தெரியுமா? ப்ராப்ளமை ஃபேஸ் பண்ண தேவையில்லைன்னு பிரெயினுக்கு சிக்னல் போகுது. இதற்கு பெயர் தான் toxic positivity. இது ரொம்ப டேஞ்சர். Positive Thinking நல்லது தான், ஆனால் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். பாசிட்டிவ் திங்கிங்க்கு டைம் இருக்கு. ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ண வேண்டிய நேரத்தில் அது டேஞ்சராக மாறலாம். ஏன் தெரியுமா? Positive Thinking மனசுக்கு ரிலீஃபை தரும். ஆனா ரிலீஃப் சொல்யூஷன் கிடையாது. ரிலீஃப் கிடைச்சதும் நம்முடைய மூளை சொல்றது ஓகே, ப்ரெஷர் குறைஞ்சது, ஆக்ஷன் எடுக்க வேண்டாம், ப்ராப்ளம் சால்வ் ஆகல, ஆனா மைண்ட் கொஞ்சம் காம் ஆயிடுச்சு. அதனால் தான் ஸ்ட்ரெஸ் குறையாது, ஆக்ஷன் வராது. இதுதான் சைலண்ட் ட்ராப். இதற்கு பெயர் தான் toxic positivity. இது ரொம்ப டேஞ்சர். ரியல் பாசிட்டிவிட்டி என்ன தெரியுமா? பெயினை அக்செப்ட் பண்ணுவது, ஃபியரை அவாய்ட் பண்ணாம தைரியமா ஃபேஸ் பண்ணுவது. ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள், நீங்க சிக்கா இருக்கீங்க, I am ஹெல்தின்னு சொன்னா பாடி ஹீல் ஆகாது, டாக்டரிடம் போகணும், அப்பொழுதுதான் ஹீலிங் ஸ்டார்ட் ஆகும். Positive Thinking medicine கிடையாது, it is a supporting system. Real strength என்ன தெரியுமா? இப்போ நான் ஓகே இல்லைன்னு அக்செப்ட் பண்றது தான். அக்செப்டன்ஸ் வீக்னஸ் இல்லை, it is maturity. ஒரு Office எக்ஸாம்பிளை பாருங்க. பாஸ் தினமும் ரெஸ்பெக்ட் இல்லாமல் பேசுகிறார், ப்ரெஷரும் அதிகமாக கொடுக்கிறார். நீங்க என்ன நினைக்கிறீங்க உங்களுக்குள்? It is ஓகேப்பா, பாசிட்டிவா இரு, பாஸ் ஏதாவது ஸ்ட்ரெஸ்ல இருப்பாரு. அந்த பாசிட்டிவ்னால என்ன நடக்குது தெரியுமா? உங்களுக்குள் பவுண்டரியை நீங்க செட் பண்ண தவறிட்டீங்க, ரெஸ்பெக்டையும் இழக்கிறீங்க. பாஸுக்கு போற சிக்னல் என்ன தெரியுமா? இவன் அட்ஜஸ்ட் ஆகிறவன். அதனால மறுபடியும் மறுபடியும் உங்கள் மீதே அவர் அதிகமாக ப்ரெஷரை கொடுப்பார். அது நாளடைவில் உங்களுடைய செல்ஃப் டவுட் மற்றும் பர்ன் அவுட்டுக்கு வழிவகுக்கும். Positive Thinking உங்களை காமாக்குது, ஆனா Strong ஆக்கல, கரேஜஸ் ஆகவும் ஆக்கல. அதனால் எல்லா சூழ்நிலைகளிலும் பாசிட்டிவோட இருக்க தேவையில்லை. உங்களுக்கான பவுண்டரியை செட் பண்ணிக்கோங்க. இது ஓகே இல்லைன்னு சொல்ற தைரியத்தை வளர்த்துக்கோங்க. நோ சொல்ல பழகிக்கோங்க. டிஸ்கம்ஃபோர்ட்டை ஃபேஸ் பண்ற கரேஜை வளர்த்துக்கோங்க. அதனால் நினைவில் வச்சுக்கோங்க, ரியாலிட்டியில் அக்செப்ட் பண்ணாத பாசிட்டிவிட்டி உங்களை ப்ரொடெக்ட் பண்ணாது, உங்களை அது டேமேஜ் தான் பண்ணும். பாசிட்டிவா யோசிக்கணும், ஆனா பிளைண்டா இல்ல. இது போன்ற உங்களுக்குள் வாழ்க்கையை பற்றிய புரிதலை ஏற்படுத்தும் வீடியோக்களுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.